கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எங்கள் சபையில் உள்ள எலுமிச்சம்பழ மரத்தில் ஒரு சிட்டுக்குருவியானது கூடு கட்டி குஞ்சு பொரித்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு தேவையான உணவுகளை சேகரித்து கொண்டு வந்து அழகாய் ஊட்டி விடுகிறதை நாங்கள் கவனித்தோம். அப்பொழுதுதான் இந்த வீடியோவானது பதிவு செய்யப்பட்டது. ஆம், நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல பெற்றோர்களுக்காக நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். எப்படி என்றால், நம்முடைய பெற்றோர்களும் இதே போலதான் நமக்காக பல உழைப்புகளை செய்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர்கள் செய்து வருகிறார்கள். மத்தேயு 19, அதில் 19வது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உங்கள் பெற்றோர்களை நீங்கள் எப்போதும் கனம் பண்ண மறந்து விடாதீர்கள். அவர்கள் வயதான நாட்களிலும் கூட அவர்களை கைவிடாமல் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். God bless you.